Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்னைக்கு சேனலில் இந்த வாரம் ஃப்ரைடே நைட் SmackDownல என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வாரம் SmackDown நிறைய பேசிகிட்டு இருந்தாங்க, அதனால் கொஞ்சம் லென்த்தாக போகும், கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்கள். அப்போ தான் என்னென்ன பேசுனாங்க அப்படிங்கிறது புரியும், அப்போ தான் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சரிங்களா? வாங்க சேனலுக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி சேனல் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போகிற ரெஸ்லிங் செய்கலை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. ஆமாம், நான் கொஞ்சம் ஸ்பீடாக பேசுங்கன்னு சொன்னீங்களா, இந்த ஸ்பீடு ஓகேவா? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் SmackDown ஆரம்பிச்ச உடனே ரேம ஸ்டுடியோ வராரு. ரேம ஸ்டுடியோ பார்த்தீங்கன்னா சாண்டாஸ் கூட நடந்துச்சு இன்னைக்கு SmackDown. அந்த இடத்துல தான் தங்கியிருக்கிறாரு. அவருடைய ஹோம் கண்ட்ரியை வந்து மெக்சிகோ தான், பட் ஆனால் தங்கியிருக்கிறது இப்போ அமெரிக்காவில் தானே. ஸோ அந்த இடத்துக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் WWEல இந்த இடத்துல SmackDown நடக்கும்னு சொல்லும் போது நான் தான் ஹோஸ்ட் பண்ணணும்னு சொன்னாங்க, நான் வந்திருக்கிறேன், உங்கள் எல்லாருமே பார்த்ததில் சந்தோஷம். இந்த வருடம் மென்ஸுக்கான tag team and royal rumble match நடக்கல, அதில் நான் பங்கேற்க போகிறேன். ஆல்ரெடி royel rumble வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்க போகுது. ஏன்னா ஜான்சினா, Roman Reigns, இதை தவிர்த்து செத் ரோலின்ஸ், ட்ரூ மாக்கின்டயர், சிஎம் பார்க்கலாம் சொல்லிட்டு ஒரு 5 பேர் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த 5வது ஆளுக்கு அப்புறமா 6வது ஆளாக நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன், இந்த வருஷம் மென்ஸ் royel rumble நானும் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இந்த வருடம் நான் royel rumble வெற்றி பெற்று wrestlemania ல சாம்பியன் ஆவேன், இது என் ஃபேமிலிக்காக. இதுக்கு முன்னாடி நான் ஒருக்கா royel rumble வெற்றி பெற்று wrestlemania ல ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருப்பேன், இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது வந்து என் ஃப்ரெண்டுக்காக, அவர் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறது எடிகர் அவரை சொல்றாரு, அது என் ஃப்ரெண்டுக்காக கொடுத்தேன். ஆனால் நான் இப்போ சாம்பியன் ஆக போகிறது என்னுடைய ஃபேமிலிக்காக, நான் கண்டிப்பாக சாம்பியன் ஆகியே தீருவேன், wrestlemania ல மெயின் இவெண்ட் விளையாடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பார்த்தீங்களாப்பா, நம்ம ரேமஸ் தெரியும் என்னெல்லாமோ சாதிச்சிட்டாரு. பட் இருந்தாலும் ஆசை யாரை தான் விட்டுறது. அந்த நேரத்தில் அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸ் வராரு. கெவின் ஓவன்ஸ் வந்து நல்லா தாங்க பேசுகிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, ரேமஸ் ஸ்டூடியோ நீங்கள் ஒரு லெஜண்ட் ரெஸ்லர் தான், எங்கள் எல்லாருக்குமே தெரியும், உங்களை மாதிரி நிறைய பேர் இன்ஸ்பயர் பண்ணியிருக்கிறாங்க, எனக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும். நான் வந்து 2 தடவை wrestlemania ல மெயின் இவெண்ட் விளையாடி இருக்கிறேன். அதுலேயும் ஒருக்கா வந்து ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவ் ஆஸ்டின் கூட மோதி இருக்கிறேன், இன்னொருக்கா என் பிரதர் கூட சேர்ந்து டாக்டி சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருக்கிறேன், முன்னாள் ஃப்ரெண்டுன்னு சொன்னாருங்க. இப்போ எனக்கு என்ன ஆசைன்னா, இந்த வருஷம் wrestlemania ல என்னுடைய டைட்டில், அதாவது அவர் ஈகிள் சாம்பியன்ஷிப் வச்சிருக்காரு, அது அவருடைய டைட்டிலாம், என் டைட்டில் வந்து நான் வந்து ஒரு நல்ல லெஜண்ட் ரெஸ்லர்ஸ் கூட சண்டை போட விரும்புகிறேன். நீங்கள் இந்த வருஷம் கண்டிப்பாக மென்ஸுக்கான tag team and royal rumble மேட்சை வின் பண்ணணும், வின் பண்ணிவிட்டு என் கிட்ட இருக்கிற சாம்பியன்ஷிப்பாக நீங்கள் மோதணும், ஏன்னா எனக்கு அதுதான் ஆசை. ஏன்னா நார்மலாக ஒருத்தர் மோதுறதுக்கு பதிலாக லெஜண்ட் ரெஸ்லர்ஸ் மோத நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அதுக்கு ரேமஸ் ஸ்டூடியோ என்ன சொல்கிறாருன்னா, நான் கண்டிப்பாக இந்த வருஷம் யாருமே வெற்றி பெற்று உன் கூட மோதணும்னா நீ சாம்பியனாக இருக்கணும், இப்போதைய WWE champion கோடி ரோட்ஸ் தான், நீ இல்லடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ரேமஸ் ஸ்டூடியோ என்ன சொல்கிறாருன்னா, நீ royel rumble ஒரு வேளை கோடி ரோட்ஸை எதிர்த்து நீ வின் பண்ணிட்டேன்னா நான் கண்டிப்பாக நான் royel rumble வின் பண்ணேன்னா நான் அவன் கூட மோதுறேன்னு சொல்கிறாரு. ஆனால் கடுப்பான கெவின் ஓவன்ஸ் நான் WWE champion இல்லைன்னு சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு ரேமஸ் ஸ்டூடியோ அட்டாக் பண்ண முயற்சி பண்ணுறாரு. ஆனால் ரேமஸ் ஸ்டூடியோ கெவின் ஓவன்ஸ்க்கே 6119 போட முயற்சி பண்ணியிருக்காரு. எஸ்கேப் ஆகி போயிட்டாருங்க. அண்ட் பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நியோமிக்கும் பியாங்கா பிளருக்கும் பெரிய வாக்குவாதமே நடக்குது. போன வாரம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கூந்தல்னால நியோமியோடைய வயிற்றுலேயே அடிச்சிட்டாங்க, அது ஒரு மிகப்பெரிய காயமாயிருச்சான். ஸோ அதனால் அப்பாலஜி கேட்குறாங்க. அதுக்கு நியோமி என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம நெக்ஸ்ட் டாக் டீம் மேட்ச் விளையாட போகிறோம், உன் முடியை கொண்டை போட்டு வச்சுக்க, ஏன்னா உன் முடினால எனக்கு ஆபத்து ஏற்படுதுமா, பயங்கரமாக நீ அடிக்கிற, தயவு செஞ்சு கொண்டை போட்டு வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை கேட்டோன்னே பியாங்கா பிளரும் பார்த்தீங்கன்னா தான் முடியை கொண்டை போட்டு வச்சுட்டாங்க. முடியினால தானே பிரச்சனை, கவலைப்படாத, உனக்காக நான் முடியை வெட்டிக்கிறேன்னு. ஆக்சுவலி பியாங்கா பிளருடைய முடி வந்து ஒட்டு முடி தான், அதுக்கு நீங்கள் பேசாமல் கலத்தி வச்சிடலாமே.
மொத்தமாக முடிஞ்சிருக்கும். போகும்போதே பார்த்தீங்கன்னா ஜார்கியார்களை பற்றி ஏதாவது அப்டேட் கிடச்சி தான் கேட்காங்க. பட் ஆனால் எதுவுமே நேயோமி சொல்ல மாட்டேங்காங்க. ஒருவேளை நேயோமி அட்டாக் பண்ணியிருப்பாங்களோ. அண்ட் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயமும் நடக்குது. ரைமா ஸ்டூடியோ வந்து நிக்கோலஸ்ட்ட பேசிட்டு இருக்காரு. இன்றைக்கி நடக்க ஸ்மாக்டவுனோடைய மெயின் ஈவெண்ட்டாக எனக்கு வந்து கெவின் ஓவன்ஸ் கூட ஒரு மேட்ச் வேணும் அப்படின்னு கேட்காரு. ஸோ அதுக்கு அவரும் பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணிட்டாரு. செகண்ட் ஹாஃபோட மெயின் ஈவெண்ட்டாக இன்றைக்கி வந்து கெவின் ஓவன்ஸ் கூட ஒரு மேட்ச் நடக்குதான். அப்போ கோடி ரோட்ஸ் வந்து சொல்கிறாரு, நீ கொஞ்சம் அவன்கிட்ட கேர்ஃபுல்லாக இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, நான் கேர்ஃபுல்லாக இருக்கிறேன், உனக்கு இன்ஜுரி இருக்குல்ல, நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு, ஏன்னா royel rumble நீ அவன் கூட லேடர் மேட்ச்சில் விடணும், கொஞ்சம் பார்த்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாரு. அண்ட் நான் royel rumble வெற்றி பெற்று அவன் கூட wrestlemania மோதுறேன் அப்படிங்கிற மாதிரி ரெமஸ்டியோ சொல்கிறாரு. ஸோ கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணணும்ல, அதுக்காக நிக்கோலஸ் வந்து கான்ட்ராக்டை சைன் பண்ணுறியாப்பான்னு கேட்கும்போது அவன் தானே சேலஞ்சர், அவங்ககிட்ட போய் முதல்ல சைன் வாங்கிட்டு வாங்க, அதுக்கப்புறமா நான் சைன் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி கோடி ரோட்ஸ் வந்து தெனாவட்டா பேசுகிறாரு. சரி நான் கெவின் ஓவன்ஸ் கூட்டே போய் ஃபஸ்ட்டு சைன் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு நிக்கோலஸும் போகிறாரு. அண்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உமன் டிவிஷனுக்குள்ள ஒரு tag team match, Nia Jax and Candice Lee versus Naomi and Bianca Belair இவங்களுக்குள்ள ஒரு டாக் டீம் மேட்ச் நடக்குது. இது ஒரு நான் டாக் டீம் டைட்டில் மேட்ச். இந்த மேட்சுடைய வெற்றியாளர் மட்டும் பார்த்துக்கலாம். பயங்கரமாக இந்த மேட்ச் போச்சு. ஃபைனலி பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் ஜார்கார்கள் மற்றும் பியாங்கா பெலர் வெற்றி பெற்றாங்க. ஆத்தாதி ஜார்கார்கள்னு சொல்லிட்டேன்னா நம்ம நியோமி வின் பண்ணிட்டாங்க. ஜார்கார்கள் இன்ஜுரியில் இருக்காங்க. சரி, இந்த மேட்சோட வெற்றியாளர் நியோமி அண்ட் பியாங்கா பெலர். இவங்க வந்து இந்த வாரம் நடக்க போகிற NXTயில் பீட்டா ஆல்ஃபா பீட்டாவாக அந்த டீம் பேர் ஏதோ உண்டு, மெட்டாஃபோர், அந்த டீமுக்கு அகேன்ஸ்டாக டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணணும். அண்ட் கைஸ், இன்னைக்கு ஜிம்மி ஊசோக்கும் கார்மலைஸுக்கும் ஒரு மேட்ச் இருக்குது. அதை மறந்துறாங்க. இதை மெயினான மேட்சாக டபிள்யூ வந்து இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. சரி, அதில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றியும் பார்த்துக்கலாம். ஆல்ரெடி நீங்கள் SmackDown பார்த்துருப்பீங்களா, அதனால தெரியும்ல. அண்ட் காய்ஸ், நெக்ஸ்ட் பெய்லி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து சம்மர் ஸ்லாமில் என்னுடைய உமன் சாம்பியன்ஷிப்பை நயஜாக்ஸுக்கு கிட்ட தோத்ததுக்கு முக்கியமான காரணம் டிஃப்னி, அவன் என்னை அட்டாக் பண்ணா, இப்போ எனக்கு அதை பழி வாங்குறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்குது. அண்ட் என்னுடைய டைட்டில் வந்து இப்போதைக்கு டிஃப்னி கிட்ட இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கி ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் இல்லை, நான் அவளை வீழ்த்தி சாம்பியன் ஆவேன் அப்படிங்கிற மாதிரி பெய்லி பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு உமன் சாம்பியன்ஷிப் டிஃப்னி வெர்சஸ் பெய்லிக்குள்ளே நடக்க போது ஃப்ரைடே நைட்ஸ் மட்டுனுடைய லாஸ்ட் அவர் மெயின் ஈவெண்ட்டாக நடக்க போதான். மிஷின் மியாயமும் பீஃபாமும் பேக் ஸ்டேஜில் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, நம்ம ரெண்டு பேரில் யார் வந்து நெக்ஸ்ட் யூஎஸ் சாம்பியன்ஷிப்பாக மோதலாம் அப்படின்னு. மிஷின் என்ன சொல்கிறாங்க, எனக்கு ஒரு சான்ஸ் வேணும்னு. பீஃபாம் என்ன சொல்கிறாங்க, எனக்கும் ஒரு சான்ஸ் வேணும்னு. அப்போ அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா monster of the monster, woman டிவிஷனுடைய master piper Nevin நம்ம செல்லா குட்டி செல்சா ஸ்க்ரீன் வந்து வந்திருக்கிறாங்க. செல்சா ஸ்க்ரீனுக்கும் பெண்டகனுக்கும் ஆகாது, உங்களுக்கு தெரியுமா? அது ஒரு சின்ன க்ளூவாக சொல்லியிருக்கிறேன். என்ன ஆன்சர்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பார்ப்போம். இதில் சும்மா இருந்த சங்க சுரிஞ்சு விட்டுட்டு போயிருக்கிறாங்க. பைப்பர் நிவினை பார்த்து பீஃபாமு உனக்கு டேலண்ட்லாம் இருக்குது, அவள் பின்னாடி இருக்கிறதுனால தான் அவள் சாம்பியனாக இருக்கா, நீ இல்லைன்னா அவள் தோற்று போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு சொரிஞ்சு விட்டுட்டு போயிருக்கிறாங்க. என்னங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டையை ஊட்டி விட்டுட்டு போயிருக்கிறாங்க. ஒருவேளை டைட்டிலுக்காக ஆசைப்படுவாங்களோ பைப்பர் நிவினு. அண்ட் காய்ஸ், நம்ம இப்போ நெக்ஸ்ட் மேட்ச் வந்துக்கிட்டோம். ஜிம்மி ஊசோ வெர்சஸ் கார்மலைஸு. கார்மலைஸ் வரும்போதே பார்த்தீங்கன்னா தான் இன்றைக்கி ஸ்மாக்டவுனில் நிறைய ப்ரோமோ இருக்குது. நல்லவரை நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பேசுகிறேன், ஏன்னா ஃபாஸ்ட்டாக பேசி இன்றைக்கி ஸ்மாக்டவுனோட ரிவ்யூ வந்து ரொம்ப லென்த்தாக போகுதுங்க. சரி, கார்மலைஸ் என்ன சொல்கிறாரு தெரியுமா? நான் பாரு ஜிம்மி, உன் ரோமன் வந்து royel rumble பங்கேற்கிறான், அதே மாதிரி ஜே ஊசோ வந்து ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோதுனா, ஆனால் நீ வந்து ஒரு சைடு வந்து நாசமாக போயிட்டு இருக்கிற, உன் ஃபேமிலியை உதவா இருக்கிற நீ தான் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கேவலமாக பேசிகிட்டு இருக்காரு. கேவலமாக பேசினார்ல, அதனால் பார்த்தீங்கன்னா அவருடைய கண்ணாடியை அடித்து போட்டுட்டு நம்ம ஜிம்மி ஊசோ கெத்து கட்டிட்டு இருக்காருங்க. மேட்சை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே விறுவிறுப்பாக தான் போகுது. ஜிம்மி ஊசோ வர்சஸ் கார்மெலோ ஹேஸ் நல்லா தான் போயிட்டு இருக்குது. இந்த மேட்சோட ஏற்பட்ட நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஜிம்மி ஊசோ மேலே இருந்து டாப் ரோப் ஜம்ப் பண்ணலான்னு பார்க்கும்போது Jacob fatu அந்த இடத்துக்கு வந்துட்டார். இதை கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்கல. Jacob fatu வந்த உடனே பார்த்தீங்கன்னா பாரபட்ச பார்க்காம ஜிம்மி ஊசோவை அட்டாக் பண்ணுறாரு. பிரதராது அண்ணனாது தம்பியாடு அடி அடி தாண்டா இடி இடி தாண்டா சொல்லிட்டு பயங்கரமான அடி. இதில் கார்மலைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு தான் சப்போர்ட் பண்ண வந்திருக்கான் போல இருக்கு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் கொஞ்சிக்கிட்டு கிடக்காரு. ஆனால் Jacob fatu கார்மலைஸையும் விட்டு கொடுக்கல, அவரையும் அடிக்கிறாரு. அண்ட் இப்போ இந்த இடத்துக்கு யார் வர போகிறான்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாள் ட்ரைபல் சீஃப் சோலோ சிகாவா தான் வராரு. சோலோ சிகாவா வரும்போதே ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பூ பண்ணுறாங்க. சரி, இருந்தாலும் பழைய ஆளுமையோட சோலோ சிகாவா இருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்தேன். ரிங்குக்கு வந்து மைக் எடுத்து பேசலான்னு பார்த்தா ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக பூ பண்ணுறாங்க. நீங்கள் என்னடா என்ன பூ பண்ணுறது, நான் இந்த இடத்த விட்டு போகிறேன்னு சொல்லிட்டு மைக்கை கீழே போட்டுட்டு போயிட்டாரு. சோலோ சிகாவா தன்னுடைய ப்ராமிஸை நிறைவேற்றுறாரு. ஒருவேளை நான் தோற்று போயிட்டேன்னா நான் ட்ரைபல் சீஃப் இல்லை, ரோமன் ரெயின்ஸையே நம்ம எக்னாலேஜ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதனால் எல்லாத்தையுமே கலத்தி போட்டுட்டு போயிட்டு இருக்காரு. பட் ஆனால் சோலோ சிகாவுடைய செயல் வந்து Jacob fatu மத்தியில் ஒரு அதிருப்தி ஏற்படுத்தியிருக்குது. நீ வேணால் எக்னாலேஜ் பண்ணலாம், நான்லாம் மாட்டேடா அப்படின்னு சொல்லிட்டு Jacob fatu கொஞ்சம் இதாக தான் இருக்காரு. Jacob fatu பார்த்தீங்கன்னா சோலோ சிகாவா போனதுக்கப்புறமா மைக் எடுத்து பேச ஆரம்பிக்கிறாரு. அதாவது இதோட முடிஞ்சிட்டு நினைக்காதீங்க, இதுக்கப்புறமா தான் ஆரம்பிக்க போகுது, தலைமை பொறுப்பில் நாங்கள் வரப்போகிறோம், இதுக்கப்புறமா SmackDownல இதை விட கொடுமையான விஷயங்கள் நிறைய நடக்க போகுது, ஸோ இதுக்கப்புறமா எல்லாம் முடிஞ்சிட்டு நினைக்காதீங்க, பல விஷயங்கள் இதுக்கப்புறமா தான் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி Jacob fatu ரொம்பவே கெத்தாக பேசியிருக்காரு. Jacob fatu சோலோ சிகோவா மாதிரியே ஆயிட்டாருங்க. சோலோ சிகோவா எப்படி ரோமன் இல்லாத நேரத்தில் தன்னுடைய தலைமையை ஏற்படுத்தினாரோ இப்போ அவருடைய வாய்ப்பு அவரே எடுத்துக்கிட்டாரு. அண்ட் Jacob fatu ஒரு விஷயத்தை ஸ்டார்டிங்கில் ஒன்று சொல்லியிருப்பார், மறந்துட்டேன். அதாவது நீங்கள் எல்லாருமே இதை தானே எதிர்பார்த்தீங்க, நானும் இதை தான் எதிர்பார்த்தேன்னு சொல்லியிருக்காரு. எப்போ சோலோ போவோம் நம்ம தலைமை பொறுப்பை ஏற்றுக்கலாம்னு சொல்லிட்டு காத்துட்டு இருந்திருக்கிறாருங்க நம்ம Jacob fatu. இப்போ அவருடைய தலைமை பொறுப்பு ஏற்றாச்சு. அண்ட் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவர் பேக் ஸ்டேஜில் வந்து பின்னாடியோடி வந்து எல்லா நைட் வந்து Jacob fatu அட்டாக் பண்ணுறாரு. பட் அந்த Jacob fatu டாமா டாங்கா ரெண்டு பேர் இருக்கிறாங்களே, இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து எல்லா நைட்டை படாப்படுத்தி அடிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவருக்கு ஹெல்ப் பண்ணதுக்காக மான்ஸ்டர் அண்ட் மாஸ்டர் நம்ம பிரான் ஸ்டோமன் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வராரு. பிரான் ஸ்டோமன் அண்ட் எல்லா நைட் ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி அடித்தாலும் Jacob fatu பவர்ஃபுல்லாக இருக்கார். அதுலேயும் பிரான் ஸ்டோமனும் Jacob ஃபாட்டும் ரிங்கில் நின்று ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பார்த்துக்கோங்கல்ல, அந்த மூமெண்ட் தான் நல்லா இருந்தது. சரி சண்டை போட்டுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். பட் ஆனால் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா டாமட்டாங்க காலை பிடிச்சி கீழே எடுத்துட்டு வேண்டாம்ப்பா அவன் கொஞ்சம் பவராக இருக்கான் நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டாரு. அண்ட் இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஏற்படுத்திருக்குல்ல, அதனால ஒரு மேட்ச் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது எப்படிப்பட்ட மேட்ச் அப்படிங்கிறத WWE confirm பண்ணும்போது நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். Jacob fatu WWEயுடைய SmackDownஉடைய ஆளுமையை தான் கிட்ட ஏற்றுக்கிட்டாரு. இதுக்கப்புறமா சிங்கிள் ஜானரி தான் நம்ம Jacob fatu. Jacob fatu இதுக்கப்புறமா சிங்கிள் ரெஸ்லிங் நிறைய பண்ணுவார்னு எதிர்பார்க்கலாம். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபண்டாஸ்மா டீம் இருக்கிறாங்களே, அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதுலேயும் தலைமை பொறுப்பில் இருக்கிறார்ல சாந்தா எஸ்கோபார், அவர் என்ன சொல்கிறாருன்னா, இன்றைக்கி வந்து நீங்கள் டாக் டீம் சாம்பியன்ஷிப் ஆனால் கண்டெண்டர் மேட்ச்சில் விளையாடுறீங்க, கண்டிப்பாக வெற்றி பெறணும், வெற்றி பெற்று நம்ம டீமுக்கு டாக் டீம் டைட்டிலே நீங்கள் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஊக்கப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாரு. நாங்கள் கண்டிப்பாக இன்றைக்கி வின் பண்ணுவோம். அண்ட் பீட்டி லிட்டில்ஸுடைய உண்மை முகத்தை நம்ம எல்லார்ட்டையும் காட்டிட்டோம். நம்மளை ஒரு கெட்ட பேர் கொடுத்தாங்களே பீட்டி லிட்டில்ஸ், அவங்கள நீங்கள் போன வாரம் பீட் பண்ணிட்டீங்க. ஆனால் இந்த வாரம் மோதுறது மோட்டார் சிட்டி மிஷின் கன், அவங்க முன்னாள் டாக் டீம் சாம்பியன், அதை அறிஞ்சு கொஞ்சம் பார்த்து சண்டை போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. And Motor City Machine Gun versus Fantasma டீமுக்குள்ளே ஒரு டாக் டீம் மேட்சும் பார்த்தீங்கன்னா அடுத்தது நடக்குது.
இந்த மேட்ச்சில் சுவாரஸ்யமான விஷயம்லாம் அப்படிலாம் எதுவுமே நடக்கல. ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா தோற்று போயிட்டாங்க. ஆக்சுவலி பேக் ஸ்டேஜில் ஃபண்டாஸ்மா எப்படியாச்சும் இன்றைக்கி ஃபன் பண்ணலாம்னு நினச்சாங்க. பட் ஆனால் மோட்டார் சிட்டி மிஷின் வந்து வின் பண்ணிட்டாங்க. ஏன் இவங்களுக்கே வாய்ப்பு கொடுக்குறாங்க? இவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தது நல்லா இருந்திருக்குமே, ஏன் இப்படி பண்ணாங்கன்னு தெரியல. அண்ட் பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்டை தூக்கிட்டு இப்போ கெவின் ஓவன்ஸ் கிட்ட வந்துட்டாரு. எப்பா கான்ட்ராக்ட் சைன் பண்ணுப்பா அப்படின்னு சொல்கிறாரு. கான்ட்ராக்டை பார்த்த உடனே கெவின் ஓவன்ஸ் என்ன கோடியோட சைனிங் பண்ணலையா அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து நீ சைன் போட்ட பிறகு தான் சைன் போடுவாரா அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டோன்னே கெவின் ஓவன்ஸ் கடுப்பாயிட்டாரு. முதல்ல நீங்கள் கோடி ரோட்ஸ் கிட்ட போங்க, அவர்கிட்ட போயிட்டு என்னை ரெஸ்பெக்ட் பண்ணணும், நான் தான் சாம்பியன், அவர் டூப்ளிகேட் சாம்பியன், அவன்கிட்ட போய் ஃபஸ்ட்டு சைன் வாங்க, அடுத்தது என்கிட்ட வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதாவது அவரோட மைண்ட் ஆஃப்ல என்ன இருக்கும், ஏன்டா ஒரு ஜென்ரல் மேனேஜரு ஒரு பெரிய மனுஷன் அப்படிலாம் பார்க்காதீங்க, என்னை ஒரு நாய்ப்பாட்டாடு பாட்டு அனுப்பிங்களடா அப்படிங்கிற மாதிரி மைண்ட் ஆஃப்ல நினச்சிருப்பாரு. இருங்கடியே உங்களுக்கு ஆப்பு பெருசாக வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மனசில் நினச்சிருக்காரு. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து ரேமஸ் ஸ்டேடியக்கும் கெவின் ஓவன்ஸ்க்கும் ஒரு மேட்சுக்கான அஃபிஷியல் ப்ரொமோவை போடுறாங்க. இதுதான் இன்றைக்கி main event of the kick off அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 2 ஹவர்ஸோட மெயின் ஈவெண்ட்டாக நடக்குமா, 3 ஹவர்ஸோட மெயின் ஈவெண்ட்டாக இன்றைக்கி பெய்லியோட மேட்ச் தான். அண்ட் இப்போ பைப்பர் நிவினுக்கும் பி ஃபார்முக்கும் ஒரு மேட்ச் பேக் சைடில் சண்டை ஏற்பட்டதில் அதன் விளைவாக இந்த மேட்ச்சில் ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா பைப்பர் நிவின் வந்து வெற்றி பெற்றுட்டாங்க. அதுக்கு காரணம் கீழே இருந்து நம்ம அக்கா வந்து டைரக்ஷன் பண்ணதுனால. இந்த மேட்ச்சில் வின் பண்ணதுக்கு அப்புறமாவும் பார்த்தீங்கன்னா பி ஃபார்மை ரெண்டு பேருமே சேர்ந்து அட்டாக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரெண்டு காளைகள் அட்டாக் பண்ணும்போது ஹெல்ப் பண்ணதுக்காக கண்டிப்பாக யாராக வருவா? எஸ், மிஷின் மியாயம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஸ்டிக் எடுத்துகிட்டு அடிக்கிறதுக்கு வந்துட்டாங்க. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அப்புறம் அலரண்டு போயிட்டாங்க. கூடிய சீக்கிரம் இவங்களுக்குள்ள ஒரு டாக் டீம் மேட்ச் நடக்க வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அண்ட் பி ஃபார்மும் சரி அண்ட் மிஷின் மியாயமும் சரி பார்க்கறதுக்கே கிட்டத்தட்ட அக்கா தங்கச்சி மாதிரி தான் இருக்காங்க. பேசாமல் இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா டாக் டீம் சாம்பியன்ஷிப்புக்காக ஒரு கோல் போகலான்னு நினைக்கிறேங்க. எனக்கு அப்படி மைண்ட் ஆஃபில் தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. எது எப்படியோ எல்லா இதுலேயும் நம்ம சேஃபாக இருக்கிறாங்க. நம்ம அக்கா செல்சிக்கிங் அதில் மட்டும் உஷாராக இருக்கிறாங்க. அவன் அடி வாங்கினா அடி வாங்கிட்டு நம்ம சேஃபாக இருப்போம்னு சேஃபாக இருக்காங்க. அண்ட் இப்போ வந்து டிஃபனி கிட்ட சொல்கிறாங்க, இன்றைக்கி பெய்லி அகேன்ஸ்டாக மோதுறீங்களா, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கும்போது பெய்லி வந்து இதுக்கு முன்னாடி சொன்னதெல்லாம் நான் கேட்டேன், அது உண்மை தான், பட் இருந்தாலும் நான் என் சாம்பியன்ஷிப்பை தோக்கிற மாதிரி இல்லை, நான் இன்றைக்கி வந்து அவள்கிட்ட மோதி என் சாம்பியன்ஷிப்பை அகைன் ரீட்டைன் தான் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி டிஃபனி ஸ்ட்ராட்டன் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க.
அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அவங்களோட எதிர்பார்த்த ரேமஸ்ட்ரியோ வர்சஸ் கெவின் ஓவன்ஸ்க்கான மேட்ச்சு. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி உங்களுக்குள்ள மேட்ச் நடந்தது இல்லைன்னு நினைக்கிறேன். நான் பார்த்ததில்ல. நீங்கள் ஒரு வேளை பார்த்துருந்தீங்கன்னா என்னைக்கு எப்போ அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. கெவின் ஓவன்ஸ் வர்சஸ் ரேமஸ்டீரியோ மேட்ச் நல்லா தான் போயிட்டு இருக்குது. கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா தான் குரு லெஜண்டு அப்படிலாம் பார்க்கல, தூக்கி போட்டு தம்சம் விளையாடி இந்த மேட்ச்சில் ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா ரேமஸ்டீரியோவை வீழ்த்திட்டாரு. எஸ், இந்த மேட்சுடைய வெற்றியாளர் கெவின் ஓவன்ஸ் தான். நான் கூட ஏதாவது இதாக நடக்கும்னு பார்த்தேன், பட் அப்படிலாம் இல்லை. கெவின் ஓவன்ஸ் ரொம்பவே க்ளீனாக ஜெயிச்சிட்டாரு. அண்ட் அங்கங்கே அவருடைய சீட்டிங் ஸ்டென்ஸை காட்டியிருப்பார். அதுதான் நம்ம கெவின் ஓவன்ஸு. இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறமா ரேமஸ்டீரியோ கிட்ட போயிட்டு கை கொடுக்குற மாதிரி கை கொடுத்து அவருக்கு பார்த்தீங்கன்னா தடை செய்யப்பட்ட அந்த பயல் டிரைவரை போடுறதுக்கு முயற்சி பண்ணுவார். அதாடி ரேமஸ்டீரியோடைய கழுத்து உடஞ்சா பார்த்தீங்கன்னா இல்லை, அந்த இடத்துக்கு நம்ம கோடி ரோட்ஸ் ஐயா வந்துட்டார். ஏண்டா அவருடைய கழுத்தையும் உடைக்க பார்க்குறியான்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்தி கெவின் ஓவன்ஸை அட்டாக் பண்ணியிருப்பார். மாறி மாறி ரெண்டு பேருமே மாறி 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 சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா என்ன, வார வாரம் நடக்கிறது தான். 4-5 செக்யூரிட்டி கார்டு வருவாங்க, ரெண்டு பேரும் அங்கங்கே பிடிப்பாங்க, தடுத்து நிறுத்துவாங்க. வார வாரம் நடக்கிறது தானே, அதே செக்மெண்ட் தான் நடந்திருக்குது. ஸோ இந்த செக்மெண்ட்டுக்கு அப்புறமா பேக் சைடில் கோடி ரோட்ஸ் கிட்ட போயிட்டு ஏப்பா நீ சைனிங் பண்ணு அப்படின்னு சொல்லும்போது முதல்ல நீ அவன்கிட்ட போய் சைன் வாங்குன்னு மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்காரு. என்னங்கடா விளையாடுறீங்களா, உன்கிட்ட கேட்டால் நீ அவன்கிட்ட சைன் வாங்குங்கிற, நீ கேட்டால் என்கிட்ட சைன் வாங்குங்கிற, கடுப்பாக கிளப்பிட்டு இருக்கீங்க. நான் வந்து அஃபிஷியலாக ஒரு நியூஸ் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் பண்ணுறல ரெண்டு பேரும் டைட்டில் வெக்கட் பண்ணிடுங்க. ரெண்டு டைட்டிலையும் என்கிட்ட டைட்டில் தந்துட்டு ஓடியே போயிடணும். அதுக்கப்புறமா சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் உங்களுக்கான கான்ட்ராக்ட் சைனிங் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. உங்களுக்கான கான்ட்ராக்ட் சைனிங்கை யார் தலைமையில் நடத்த போகிறோம் தெரியுமா? NXT general manager நடத்துகிற நம்ம ஷான் மைக்கேலுடைய தலைமையில் தான் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அதாவது இதுக்கப்புறமா ஏன் தலையை உருட்டாதீங்க, ஷான் மைக்கேலுடைய தலையை உருட்டிக்கோங்க, நான் இந்த சண்டேலேருந்து விலகுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. கோடி ரோட்ஸும் பார்க்குறாரு, என்னடா இது பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டான், நெக்ஸ்ட் வீக் டைட்டில் வெக்கெட் பண்ணணுமா, சரி வெக்கெட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ரெண்டு பேருமே டைட்டில் நெக்ஸ்ட் வீக் வந்து வெக்கெட் பண்ணணும். சாட்டர்டே மெயின் தான் கான்டாக்ட் சைனிங். அண்ட் ஒரு official match Jacob Fatu versus Braun Strowman. Wow, Jacob Fatu தன்னோட சிங்கிள் கெரியருக்கான ஃபர்ஸ்ட் பேபரி மேட்ச் வேற லெவலில் இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Motor City Machine Gun versus PT டெட்ஸ்க்குள்ள ஒரு டாக் டீம் மேட்ச் தான் பார்த்தீங்கன்னா நடக்க போதான். இது வந்து நெக்ஸ்ட் வீக் நடக்க போகுதுங்க. நான் நெக்ஸ்ட் நடக்குதுன்னு சொல்லிட்டேன். அண்ட் நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா இன்னொரு மேட்ச் நடக்க போகுது, LI night versus Tama டாங்காக்குள்ள ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச். ஏவா இல்லாட்டா ஏவா அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீக் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் டபிள்யூ பார்த்தீங்கன்னா பேக் சைடில் பிடி டெட்லிஸ் டீம் வந்து நெக்ஸ்ட் வீக் இந்த மோட்டார் சிட்டி மிஷின் மோதுறாங்கல்ல, அப்போ அந்த இடத்துக்கு வந்து என்னடா அது நீங்கள் லூசு தனமாக அப்படிலாம் மேட்செல்லாம் புக் பண்ணிட்டு இருக்கீங்க, உண்மையை சொல்லணும்னா நீங்கள் ஒரு கோமாளி டீமு, முட்டாள் டீமு அப்படிங்கிற மாதிரி தொமாசோ டாமா தானிங்க இருக்கணும் திருட்டு போனார். இதை பார்த்து ரெண்டு பேருமே வெக்ஸ் ஆகிட்டாங்க. அப்போ அந்த இடத்துக்கு வந்து அப்பா கோஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் சொன்னோம்லடா, அவனுங்க பேச்சை நம்பாதீங்கன்னு, டாக் டீம் சாம்பியன்ஷிப் தாரோம் அது தாரோம் இது தாரோம் சொல்லிட்டு ஏமாத்திட்டானுங்களா, அவனுங்க கூட சேராதீங்கடா அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. இது எல்லாத்தையுமே ஜானிகரனும் பார்த்தீங்கன்னா ஒரு மூலையிலேருந்து கேட்டுட்டு தான் இருக்காரு. பிடி டெட்லிஸை நமக்கு சாதகமாக எதுக்காக யூஸ் பண்ணலான்னு பார்த்தா அவனுங்க மைண்டை வாஷ் பண்ணுறாரே அப்படின்னு சொல்லிட்டு கோவம் அடைஞ்ச ஜானி கர்கனோ பார்த்தீங்கன்னா ஓடி வந்து அப்பாலோ குரூஸை அட்டாக் பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறமா எங்களுடைய இதில் வந்து நீ தலையிடக்கூடாது, ரொம்ப சீன்ற அப்படின்னு சொல்லிட்டு அப்பாலோ குரூஸை அட்டாக் பண்ணியிருக்காரு போல இது. ஏண்டா அப்பாலோ குரூஸுக்கு ஒரு டாக்டிம் இல்லைன்னு சொல்லி தானே இப்படிலாம் அடிக்கிறீங்க, பாவுண்டா ஒரு எப்படிப்பட்ட ஒரு பேரன் கார்பன் கூட சேர்ந்து செம்மையாக இருந்தவர் இப்படி ஆக்கிட்டீங்களாடா, ஒன்றும் சொல்லதுக்கு இல்லை. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பெய்லி அக்காவோட டைம். பெய்லி வந்து மெயின் ஈவெண்ட் ஆஃப் தான் இன்றைக்கி SmackDown விளையாட போகிறாங்க. பெய்லி இன்றைக்கி யார் கூட விளையாட போகிறாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், டிஃப்னி ஸ்டேஷனுக்கு அகேன்ஸ்டாக தான். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பிரேக்கிங் நியூஸ், அதை நான் மெயின் ஈவெண்ட்டாக சொல்கிறேன். அதுக்கு அதாவது இதை இடைப்பட்டதுலாம் நடந்து அதை மெயின் ஈவெண்ட்டாக சொல்கிறேன். அடுத்து இந்த மேட்சோட இடையிலேயே பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் சைடு வந்து ரெக்ஸானா வந்து வந்திருக்கிறாங்க NXTலேருந்து. இந்த மேட்ச்சில் ரொம்பவே க்ளீனாக பெய்லி அக்கா வந்து தோற்று போயிட்டாங்க. டிஃப்னி வந்து அவங்களோட சாம்பியன்ஷிப்பை அகைன் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி ரீட்டைன் பண்ணிட்டாங்க. இதுதான் இந்த வாரம் SmackDownல நடந்தது. சரி, ஏதோ ஒரு சர்ப்ரைஸ் இருக்குதுன்னு அப்படின்னு சொன்னீங்களே, அதை நான் சொல்கிறேன். டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த மேட்சோட இடைப்பட்ட நேரத்தில், அதாவது டிஃபனி ஸ்டேஷன் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ப்ரோமோவை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ப்ரோமோவை நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எஸ், நம்ம ஷார்லட் ஃப்ளேருடைய ப்ரோமோ. நம்ம சாருலதா அக்கா ரிட்டர்ன் ஆகிறத ஒரு ஹிண்டிங்காக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி SmackDownல சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஷார்லட் ஃப்ளேரோட ரிட்டர்னுக்காக ரசிகர்கள் எத்தனை பேர் காத்திருக்கீங்க அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கவனிக்கோங்க. ஓகே, எனக்கான ஃப்ரைடே நைட் SmackDownஓட ரிவ்யூ அவ்வளோதான். ரொம்ப லென்த்தாக பேசிட்டேன், பட் இருந்தாலும் ஃபாஸ்ட்டாக தமிழ் பேசணும், இதுக்கப்புறம்லாம் ஃபாஸ்ட்டாக பேச முடியாது. ஸோ அதனால் ப்ளீஸ் நல்லா எக்ஸாம் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாம் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியல, அதனால் கொஞ்சம் லென்த்தாக போயிட்டு அடுத்த நாள் ரெஸ்லிங் சைடில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye bye, tata tata, see you.